வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய மாப்பிள்ளை முத்துராம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி முதல் பாகத்தை தொடங்குவதற்காக தேர்தல் நேரம் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ள முடிக்கணுங்கிறதுனால நான் சுருக்கமாக தான் பேசியிருக்கேன், இடையிடையே பேசுவேன் என்பதை சொல்லி முதல் பாகத்தை தொடங்குவதற்காக உலகம் சுற்றும் வாலிபனாக வரம்பரக்கூடிய உலக தமிழர்களை நெஞ்சமெல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.
ஹலோ ஹலோ செக்.
உன் பேச்சை கேட்டு பாதி பேர் எந்திரிச்சு போயிட்டு நான் என்ன பண்றது?
வந்தாய தாயே வாமகனை என்றாயே தந்தாய நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்கு நாமா விட்டிருக்க நமக்கு முத்தாக விழுந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கு என் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ஆஹா,
அட்ரா அட்ரா தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கைதட்டின 72 பேருக்கு நன்றி.
பரவாயில்ல, இந்த இருட்டுல எண்ணிருக்கியடா.
ஆமா சார், கையை தட்டாம உட்கார்ந்தவங்களுக்கு நன்றி. நல்ல ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒண்ணும் வஞ்சனையை வைக்காதீங்க. அதுலயும் குறிப்பா இங்க இருக்கிற தாய் குலங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் சொல்றக்கா. இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்லா கை தட்டினீங்கன்னா நிறைய கூந்தல் வளரும். அங்க பாருங்க, இருட்டுல ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்குது, உடனே எப்படி வளரும்? ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டுல வளர்ந்துருக்கும்.
அங்க ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோட வந்துருச்சுடா.
பாத்தீங்களா?
சவுரி முடி போல இருக்கு.
ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிறத ரொம்ப அழகா ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் பேர் என்ன? கள்ளிப்பாளையம். கோவில்னு சொன்னாலே ஆலயம், நல்ல ரசிகர்னு சொன்னாலே தமிழ்நாட்டிலே கள்ளிப்பாளையங்கிறத நிரூபிக்கிற ஒரு அற்புதமான ஊரு.
ஆஹா,
நல்ல எவ்வளவு அழகா கை தட்டுறாங்க பாருங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசைதான் சார், சொத்து பத்தா சொந்தமான ஒரு நல்ல கேள்வியை கேட்டு சொத்து பத்து தான் இன்னைக்கு வாழ்க்கை தேவைன்னு நிதர்சனமான உண்மையை சொல்றதுக்கு 2 ஆண் சிங்கங்கள் வந்திருக்கும்.
என்ன ஆசை?
சொந்த பந்தம் தான் பொய் பேசுறதுக்குன்னே 3 பேர் வந்திருக்காங்க. அதுல ஒரு புது பொண்ணு வந்திருக்கு. நீங்க ஆனா இங்க ஆண்கள் பக்கமும் இல்லாம பெண்கள் பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம இந்த பக்கமும் இல்லாம ரெண்டும் கட்டானா நடுவுல நீங்க இருக்கீங்க.
ஏ, என்னை பார்த்தா உனக்கு
நடுவுல நீங்க அப்படி தீர்ப்பு சொல்ல உட்கார்ந்துருக்கீங்க. உங்களை சாட்சியா வச்சு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டியை வச்சு நான் விஷயத்துக்குள்ள வரோம்.
என்ன போட்டி?
ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா? தாய் குலங்கள் ரெடி 1 2 3 அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற தாய் குலங்கள்லாம் பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து 1 2 3ன்னு சொன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்றேன், ஒரு கல்லூரியில பேராசிரியர் மாசம் 3.5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறேன். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடை நடுக்கையால உங்களுக்கு எடுத்து கொடுக்காதனால ஒரு போட்டிருக்க மோதிரத்தையும் பிரேஸ்லெட்டையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன்க்கா.
ஆமாடா, கொடுத்துப்புட்டு நான் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடப்பேன்டா.
எல்லாம் ரெடியா? அதுக்கு தான் கை தட்டுறாங்க. ரெடியா இருக்கீங்களாக்கா? Ladies first, okay ready 1 2 3. அடேங்க அப்பா அப்பா அப்பா, ச்சே,
நீங்க எதுக்கு கை தட்டுறியா? லேடிஸா ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க சார்.
அப்பதான் நம்புவேன் நான். யார் யாரெல்லாம் அழகா இருக்கும் அப்படின்னு கர்வமா இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்க வீட்டுல உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கர்வம் கலைஞ்சிரும்.
சரி, எடுத்து பார்த்தா என்ன ஆகும் பத்தியா?
ஆதார் எடுக்கும்போது இப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இன்னைக்கு நம்ம ஊர்ல ஸ்கூல்ல 10 மணிக்கு ஆதார் எடுக்க வர்றாங்க, பெண்கள்லாம் 10 மணிக்கு வந்துருங்க, ஆண்கள்லாம் வந்துருங்க. ஆம்பளை வெறும் சட்டையை போட்டு போய் உட்காந்து போட்டோ எடுத்துட்டு வந்துருவோம். இந்த பெண்கள் பட்டு சீலை கட்டி பவுடர் அடிச்சு புட்டாமா அடிச்சு பூ வச்சு ரெட்டை வடம் செயின் போட்டு போய் உட்காரும். உட்காந்தோன்னு எடுத்தாச்சு போயின்றுவான். என்னடி ரெடி சீரியலான்னு சொல்லாம எடுத்து விட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் வரும். வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க.
பாத்தீங்களா, ஆதார் கார்டுல இவ்வளவு சிக்கல் இருக்கு. ஆனா பெண்களை சொன்னோன்னே முடிஞ்ச அளவு கை தட்டாங்க. ஆனா பெண்கள் அதிகமா கையை எதுக்கு தெரியுமா பயன்படுத்துவாங்க? புளிய கரைக்கிறது, புருஷனை போட்டு அடிக்கிறது, இதுக்கு தான் அதிகம் பயன்படுத்துவாங்க. ஆனா எங்க ஆண்கள் அப்படி இல்ல. பங்கெல்லாம் ரெடியா இருக்கீங்களா? பவரை காமிச்சிருவோமா? ஆண்கள் பவரை ரெடி, 1 2 3. அட்ரா அட்ரா அட்ரா. 5 5 10 ஆண்கள்னாலே கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமாவே நல்ல ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க. நான் என்ன கேக்குறேன், சொந்த பந்தம் இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல சார், நான் உங்களை பார்த்து கேக்குறேமா, கட்டின புருஷனுக்கு ஃபர்ஸ்ட் வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறீங்களாமா நீங்க?
கேளு, அப்படி கேளியா?
அன்னைக்கு நிகழ்ச்சி லேட் ஆச்சு சார். என் பொண்டாட்டி சொன்ன, அடியாய் பட்டிமன்றம் லேட் ஆச்சு, எனக்கு 2 சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு பட்டிமன்றம் போகணும்னு கொண்டு வந்து கொடுத்தா பிக்கிறேன் பிக்க முடியல சார்.
ஓஹோ,
சப்பாத்தி மேல ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிறேன் பிக்க முடியலக்கா. கோவம் வருமா வராதா? என்னடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு போட மிச்சுக்கிறேன். இவன் சமயக்கட்டுல இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாயா.
இப்படித்தாயா? நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா.
சரி,
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
பாடுறா,
என்னன்னு லைட்டா போட்டு பாக்குறேன், இவ டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறாடா.
பாத்தியா?
உடனே எங்க மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுடத்தாண்டா அத்தை, நீங்க சுட்டுட்டு வாங்க தோசைன்னு.
எதுக்கு அத சொல்லுங்க. ம், ஆஹா,
அந்த அம்மா சுட்டு கொண்டாந்து வச்சுச்சு, கண்ணும் கண்ணு கருப்பா இருந்துச்சு, கருப்பா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
என்னன்னு லைட்டா போட்டு பாக்குறேன், டிவி பாக்குற அவசரத்துல இந்த அம்மா தோசை கல்லை குப்புறா போட்டு மாவு ஊத்தி இருக்கிறான்.
பாத்தியா, இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்குமா நான் கேட்கிறேன்.
அப்ப இந்த சொந்தத்தால என்ன மகிழ்ச்சி வரும்?
ஆனா ஒரு விஷயம் இந்த மேடையில பெருமையோட சொல்றேன் சார், ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பாக்குறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது. நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா கொடுங்கக்கா.
அப்படியா?
என் மிஸ்ஸஸ் எப்படிமா டிவி பார்ப்பாங்க?
எப்படி?
10 உள்ள ரிப்பீட் 20 வெளியில வந்து என் வாயை திறந்தா மூட மாட்டேங்கிறான்.
உன் பொண்டாட்டி பரவாயில்ல, என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
ம், எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறானா, ஏதாவது தெரியுதான்னு பாப்போம்.
பாத்தீங்களா? அதுலயும் இந்த ஆம்பளை எல்லாம் களைச்சு வேலைக்கு போயிட்டு வர்றானே, நைட்டு சாப்பாடு தான் நிம்மதியா சாப்பிடுறான். ஆனா இந்த குடும்பத்துல தமிழ்நாட்டுல 8 to 8:30 எந்த ஆம்பளைக்காவது பொண்டாட்டி சோறு போடுறாங்களா சார்? நைட்டு சாப்பாடு நிம்மதியா சாப்பிடவே முடியல சார்.
என்ன காரணம்? டிவி பார்த்துக்கிட்டே இருக்காங்களா?
ஆமா, பொழுதன்னைக்கு சீரியல் பாக்குறாங்க, அதனால சாப்பிடுறது இல்ல சார்.
எங்க ஊர்ல எல்லாருக்கும் நைட்டு 8:10க்கு சாப்பாடு உண்டு, எல்லா வீட்லயும்.
இங்க பாருங்க, 8 to 8:30 முக்கியமான நாடகம் ஓடுது. அதனால தமிழ்நாட்டுல எங்க ஊரு உங்க ஊருன்னு இல்ல, எந்த ஊர்லயுமே ஆம்பளைங்களுக்கு 8 to 8:30 சாப்பாடே கிடையாது சார் வீட்டுல.
எங்க ஊர்ல 8:10க்கு சாப்பாடு உண்டியா?
எப்படி?
நான் 8 மணிக்கு எங்க ஊர் என்ட்ரன்ஸ்ல உள்ள போவேன் பைக்ல. பைக்கை நிப்பாட்டிட்டு எங்க ஊர் டிரான்ஸ்பார்மரை ஆஃப் பண்ணி விட்டு போயிருவேன்.
பாத்தியா, நல்ல டெக்னிக்கா இருக்குதே சார்.
எல்லாம் சாப்பிடும். 9:15 தான் ஆன் பண்ணுவேன்.
இந்த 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 நான் இந்த
இப்ப ஊர்ல நேத்து அதுக்கு என்னை கட்டி வச்சு விட்டாங்க.
ஏன்
அந்த கேப்பில் எவனோ ஒருத்தன் கூட்டிட்டு ஓடி போயிட்டான்.
நீ தாண்டா காரணம் முடிச்சு விட்டாங்க.
இது நல்ல டெக்னிக்கா இருக்கு. எங்க ஊருக்கு வாங்க சார், டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்றதுக்கு.
எதுக்கு?
ஏ அதுக்கெல்லாம் இல்லையா, நீ வேற ஏயா.
சாப்பிடுறதுக்கு.
வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல போதே சார். இன்னைக்கு பணங்காசு தான் சார் வாழ்க்கைக்கு தேவை. இன்னைக்கு பந்தபாசம் எங்கேயாவது இருக்கா சார்? ஒரு பாட்டுல கூட கொடுத்தான், ஏது பந்தபாசம் போனோடனே சாமி முன்னாடி இருக்குமா, உண்டியல் முன்னாடி இருக்குமா சார்?
உண்டியல் தான் முன்னாடி இருக்கும்.
உண்டியல்ல ஃபர்ஸ்ட் காசை போட்டா தான் சாமி கிட்ட நமக்கு தரிசனமே கிடைக்கும்னா அந்த காசு இல்லாம ஏதாவது பண்ண முடியுமா சார்? நிதர்சனமான உண்மையை சொல்றேன். நீங்க உள்ளார போய் பாருங்க, அர்ச்சனை தட்டுல நீங்க ஏதாவது காசு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு விபூதி இப்படி கிடைக்கும்.
ஓ,
காசு போடலாம், விபூதி எடுத்து அப்படிதான் போடுவாங்க. ஒருவேளை ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி வைப்பாங்க. ஒரே 200 ரூபா நீங்க வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்து பவ்யமா அப்படி கழிச்சு விடுவாங்க. ஒரு 500 ரூபா நோட்டை வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நெத்தில அப்படி அவங்களே வச்சு விடுவாங்க. ஒரு 4 500 ரூபா நோட்டை வச்சீங்கன்னா நெத்தியில வச்சு விட்டுட்டு கண்ணுல படக்கூடாதுன்னு அப்படின்னு ஊதி விடுவாங்க. ஒரு 5000 ரூபாய் வச்சீங்கன்னா சொல்லுவாங்க, நீங்க எதுக்கு இங்க வர்றீங்க வெயில் காலத்துல, வீட்டுல இருங்க, சாமியை தூக்கிட்டு நானே வீட்டுக்கு வர்றேன் அப்படிம்பாரு. அப்ப இன்னைக்கு காசு தானே சார் முக்கியம். இன்னைக்கு யோசனை பண்ணி பாருங்க.
உண்மை.
அப்ப இந்த காசு இல்லாம ஏதாவது பண்ண முடியுமா சார்?
காசு தானே வாழ்க்கை. இந்த மைக் செட்டுக்காரர் உட்கார்ந்துருக்காரு, அவர்கிட்ட மட்டும் நீ காசு இல்லைன்னு சொல்லிப்பாரு, வயிறை பிடிங்கி வாயில சொறி விட்டு போயிடுவாரு.
ஆமா, கண்டிப்பா பணம் தான் இன்னைக்கு முக்கியம்.
பணம் தான்.
பணம் இல்லாம இன்னைக்கு எதுவுமே பண்ண முடியாது சார். சொந்த பந்தம் நல்லா இருக்கு, சொந்த பந்தம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த பொம்பளைங்க விஷயத்துல என்ன தெரியுமா, ஆணுக்கு பெண்ணுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? எல்லாத்தையும் மறந்து விட்டு திட்டு வாங்குறதான் புருஷன். எல்லாத்தையும் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு திட்டுறதுதான் சார் பொண்டாட்டி.
கரெக்டா?
அவ்வளவு சிக்கல் பிடிச்ச வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே.
உண்மைடா.
எங்க ஊர்ல ஒரு ஆளுக்கு மண்டையில அடிபட்டுருச்சு சார். வந்து நான் கேட்டேன், என்னையா தலையில அடிபட்டிருக்கு? என் பொண்டாட்டி இனிமே என்ன அடிக்க மாட்டேன்னு தலையில அடிச்சு சத்தியம் பண்ண அப்படின்னு இருந்தால், அடிக்க மாட்டேங்கிறதையே நீ அடிச்சு சத்தியம் பண்றிய, உன் கூட நான் எப்படி குடும்பம் நடத்துறது? இந்த பெண்களால சந்தோஷம் இருக்குமா?
டேய், எனக்கு நடந்தது தெரியுமா?
என்னது?
நான் கல்யாணம் பண்ண புதுசுல என் பொண்டாட்டி மொத மொத சமைச்சா.
சரி சரி
காலை டிஃபன் இலை போட்டா,
சரி
கொண்டாந்து வச்சா அப்பளம்.
சரி.
நான் எடுத்து என்னடி காலையில அப்பளம் வைக்கிறாயின்னு அங்கேருந்து வந்து ஒரு கட்டை விழுந்துச்சு தலையில, பூரி கட்டை.
ஏன்
அப்புறம்தான் தெரியுது அது பூரி.
பூரி அப்பளம் கரைஞ்சல் இருக்கா?
அந்த லட்சணத்துல சுட்டிருந்தா.
இந்த
அப்படி இருக்கு நம்ம உறவு.
குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குமா சார்? ரெண்டு பொண்டாட்டிங்க பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு அம்மா சொன்னுச்சு, நேத்து என் வீட்டுல முருங்கைக்காய் சாம்பார் வைக்கலான்னு என் புருஷனை முருங்கை மரத்துல ஏத்தி முருங்கைக்காய் பறிக்க சொன்னண்டி, முருங்கை மரத்துல ஏறின ஒரு கீழே உளுந்துட்டாருடி அப்படின்னுச்சு. இந்த அம்மா பதறி போய், ஐயோ அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்னாச்சு, பழைய கத்திரிக்காய் ரெண்டு இருந்துச்சு அதை போட்டு தான் சாம்பார் வச்சேன் அப்படின்னா. கடைசி வரைக்கும் கீழே உழுந்த புருஷனை பத்தி இந்த அம்மாவுக்கு கவலையே இல்லைங்க. அப்ப இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்குமா சார்?
எப்படி இருக்கும்?
ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன பழக்கம்?
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஓஹோ,
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
கேள்விப்பட்டேன்.
இந்த 10 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், நேரா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
கொடுத்துருப்பாங்க. வாங்கிட்டு வந்தியா?
நீங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஆம்பளை ஆள் பூரா சிரிக்கிறீங்க. அண்ணே பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ்னா அதை வாங்கிட்டு வந்தேன்.
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
ஐயோ சென்ட் பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனாக்கா முறுக்கு ஃபேமஸ் வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி சொன்னேன், இந்தாடி டிவி பார்க்கறதான் பாக்குற, மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்ல எதமா இருக்கும், தின்னுகிட்டே பாருன்னு கொடுத்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது நான் ரூம் போயிட்டேன்.
கேள்விப்படுறேன்.
இவன் டிவியை பார்த்துக்கிட்டே மணப்பாறை முறுக்க தின்னுட்டே என்ன திட்டா சார்? மணப்பாறை முறுக்கு உன் மொகர மாதிரியா இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே கசக்குதுனாலே வெளியில வந்து பாக்குறேன்க்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு. பக்கத்துல இருக்க கொசுவத்தி சுருளை எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறாளே, இந்த பெண்களால மகிழ்ச்சி இருக்குமா சார்?
எப்படி இருக்கும்?
அதனாலதான் இன்னைக்கு பெண்டாட்டி சொந்த பந்தம்லாம் சரியில்லை, சொத்து பத்து தான் முக்கியம்னு ஒவ்வொரு ஆம்பளையும் தண்ணி அடிச்சுட்டு எப்படி தெரியுமா பாடுறோம்?
எப்படி
மரணம் என்னும் தூது வந்தது
வைப்பது யாருக்காக? வேண்டா, இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துரும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. நல்ல டீம், நல்ல பிள்ளைங்க ரெண்டு பேரும் மாமான்னு எப்ப தண்ணியை கொடுக்குறாங்க வர விக்கையில விட்டு விட்டு இழுத்துக்கிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கொடுக்குறாங்க. இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா நாடகம்.
சரி,
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், தோசை விக்கிருச்சு, தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியலையா?
அப்ப இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்குமா சார்? யோசனை பண்ணி பாருங்க. அதுல இந்த பொண்டாட்டி எல்லாம் புருஷன்ட்ட குத்தி குத்தி காட்டி பேசுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
என்ன
நீ உங்க அம்மா பேச்ச கேட்டு அடிக்கடி ஆடுற, உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு ஆடுற, உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடுறன்னு பொண்டாட்டிங்க பூரா புருஷனை பார்த்து சொல்றீங்களே. நீங்க 2 நாளைக்கு ஒரு தடவை உங்க அம்மாவுக்கு போன் போட்டு பேசி பேசி உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு இங்க வந்து ஆடுறியே, நாங்க பதிலுக்கு ஏதாவது கேட்டிருக்கோமா? நாங்க நான் கேக்குறேன்.
கரெக்ட். ஒண்ணு தெரிஞ்சுக்க, சர்வீஸ்க்கு போயிட்டு வந்த பைக்கும் அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒய்ஃபும் 3 நாளைக்கு சொன்னபடி கேட்காது.
பாத்தீங்களா,
என்ன கிரீஸ் போட்டு விடுவாங்க நம்மளுக்கு தெரியாது.
அவ்வளவு பிரச்சனை கொண்டாந்து இழுத்து விடுதுங்க. அவ்வளவு சந்தேக புத்திங்க. சந்தேகத்துக்கு மறு உருவம் தாங்க இந்த பொண்டாட்டி. இந்த சொந்த பந்தம் நல்லா இருக்கா சார்? ஏன் பொண்டாட்டி பத்தி ஒரு காதல் பாட்டு பாடுங்க சார்.
என்ன
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ. பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சா நானும் பாடினேன்.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் லைன் தான் பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. டப்புனு என் சட்டையை பிடிச்சா. ஆயிரத்தில் நான் ஒருத்தினா மீதி 999 பேர் எங்க இருக்கிறாங்க, மரியாதையை லிஸ்ட் கொடுன்னு கேக்குறா ஐயா. இந்த பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்த முடியுமாங்க?
இப்படித்தாண்டா என் பொண்டாட்டி தீபாவளிக்கு சேலை எடுக்கணும், பட்டு சேலை 10,000 ரூபா கொடுன்னா காசு என்கிட்ட இல்லை.
சரி.
அடியே இந்த 1000 ரூபா காட்டன் சேலை வாங்கி கட்டு சும்மா ராணி மாதிரி இருப்பாய் நண்டா. அதுக்கு தூக்கி போட்டு உதைக்கிறாடா.
ஏன்
அந்த ராணி யாருன்னு கேட்டு
நீ புதுக்கோட்டை ராணி சொல்லிவிட்டு போக வேண்டியது தானே?
உனக்கு துரோகம் நான் பண்ண மாட்டேன்டா.
இந்த மாதிரிதான் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை போதே, எங்கேயாவது மகிழ்ச்சி இருக்கா சார்? நான் கேட்கிறேன். சொந்த பந்தம் அவ்வளவு சிக்கல் கொடுக்குது சார். ஆனா இன்னைக்கு காசு பணம் இல்லாம வாழ்க்கையில எதுவும் பண்ண முடியாது. அதனாலதான் இன்னைக்கு இல்ல அன்னைக்கே பாட்டுல சொன்னான், கையில வாங்குன பையில போட்டல காசு போன இடம் தெரியல.
இல்ல போட்டல தெரியல.
வாழ்க்கையில எதுவும் பண்ண முடியாது சார். இன்னைக்கு சொந்த பந்தம் சொந்த பந்தம் நீங்க சொல்றீங்களே, இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்கா? நான் உங்களை சாட்சியாச்சு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளியா?
குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி, சொந்த பந்தம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். கல்யாணமான ஆண்களுக்கு சரியான பதில் சொல்லுங்க கரெக்டா. 7 7 ஜென்மத்துக்கும் 7 7 ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு சொல்ற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம்.
அம்மா
இங்க வரியா? என்ன அப்படி கை?
அங்க வர்றா, அங்க எது கத்துறா மாமா, நீ நாளும் தூக்கு மாமா.
என் மானத்தை வாங்காத மாமா, தூக்கு மாமா அப்படிங்கிறாங்க.
இங்க வரும் மாமா தூக்கல.
நீங்க என்ன அப்படி கையை கட்டிட்டு நிக்கிறீங்க?
ஏன் நான் லூசா தூக்கா?
யாருமே தூக்கலங்க. ஆனா அந்த இருட்டுல ஒரே ஒரு அண்ணன் மட்டும் தூக்குனார். ஏன் தெரியுமா? பக்கத்துல உங்க வீட்டுக்காரம்மா அந்த கருவன் கேட்கறான், அவளை தென்னாவட்டா உட்காந்துக்கு தூக்கு கை தூக்கு கைன்னு ஒரே இடி, வலி தாங்க முடியாம அப்படி நெளிச்சுக்கிட்டு தூக்குறாரு. இப்ப இதே கேள்வியை என் தாய் குலத்துல கேளுங்களேன், 7 7 ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமா? என் தாய் குல தங்க எல்லாம் ஆமா அப்படின்னு கை தூக்குவாங்க. தூக்குவீங்க தெரியும். அன்பு பண்பு பாசமா எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கடப்பார், அதனால 7 ஜென்மத்துக்கு இவரே புருஷன் வரணும். அந்த ஒரு கணக்கு தான் சார்.
இப்ப நான் கேக்குறேன் பெண்களை பார்த்து, புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவே மணிப்பரசிலேயே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பாப்போம்.
கேளுங்க. அதுல ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இதுல மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரசுல அந்த ஆளை அப்படிங்கிறாங்க.
அங்க வர அங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, வந்து என்ன இங்க என்ன மணிப்பரசை திறந்து அவங்க போறான் தூக்கி விடுங்கடி கையா அப்படி.
பாத்தியா?
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 2 போட்டோ அவன் மணிப்பரசிலே வச்சிருக்காங்க.
நல்ல ஒரு கைத்தல்ல கொடுங்க, நல்ல ஒரு கைத்தல்ல.
2 போட்டோ மணிப்பரசிலே வச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு பாச சார்.
பாசமாடின்னு கேக்குறேன், லோனு வாங்குறதுக்கு ஒட்டுருக்கு வச்சிருக்கங்கிறாடா.
பாத்தியா?
ஒட்டு பிடிச்சி ஆட்சி கையெழுத்து போட்டு விட்டுறோம், நான் காலம்புறா லோன் கட்டிக்கினே தெரிய வேண்டியாண்டா.
அப்ப இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கா சார்? நான் ஒன்னே ஒண்ணு நிறைவா ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
அப்படி
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், உருப்படியா பெத்த பிள்ளைக்கு ஒரு தாலாட்டு பாட்டு உங்களால பாட தெரியுதாமா? சொந்த பந்தம் நல்லா இருக்குங்கிறீங்களே, தாலாட்டு பாட்டு என்ன?
ஏன்
ஏன்
என் பொண்டாட்டி மாதிரி தாலாட்டு பாட்டு பாட முடியாது.
ஏங்க இப்ப உள்ள காலகட்டத்துல எந்த பொம்பளைக்கு தாலாட்டே தெரியலங்க.
என் பொண்டாட்டி செட்டிநாட்டு தாலாட்டு பாடுவா. என் பொண்டாட்டி MA இசை முறைப்படி திருவையாறு இசைக்கல்லூர்ல படிச்சவ.
அப்படியா?
ஆமா, நம்ம மண்ணுக்கு நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன், கள்ளிப்பாளையம் மக்களுக்கு.
தாராளமா சொல்லுங்க சார்.
புள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டுவா பாருங்க.
எப்படி
அண்ணே ஒண்ணு காட்டுங்கண்ணே. ஆஹா அண்ணே, ஆஹா ஆஹா, அற்புதமேறி.
சொல்லாம? அவர் தான் சீனியர், சொல்லாமலே காட்டுறாரு.
ஆஹா,
தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு பாடுறாரு. உண்மையிலே நல்ல பாட்டு, தயவு செய்து கத்துக்கங்க.
அப்படி புள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டுவா பாருங்க.
என்ன தொகையறாவா?
பாட்டே அவ்வளவுதான்டா.
பாட்டே அவ்வளவுதானா?
கதவை திறந்து பாக்குறக்க 32 நாய் படுத்து கிடக்கு.
பாத்தியா?
யாண்டி இத்தனை நாய் கிடக்குங்கிற, வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிறாய்.
பாத்தீங்களா? பெத்த பிள்ளை மேல பாசம். அன்னைக்கு மெட்ராஸ்ல போய் பாக்குற ஒரு அம்மா பெத்த பிள்ளைய தொட்டில போட்டுட்டு, இந்த அம்மா லெக்கின்ஸ் ஜீன்ஸ் எல்லாம் போட்டுட்டு மாடனா தாலாட்டு பாடுது. தொட்டில போட்டுட்டு ஓ ஆரி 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 ஓ ஆரி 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 ஓ ஆரி ஆரி ஆரி. குழந்தை தொட்டின்னு போட்டு சனின சனின எதுக்கு இங்க வந்து கத்துற? உன் புருஷங்கார திண்ணில உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான், அங்க போய் கத்து, நானே தூங்கிக்கிறேன் இந்த குழந்தை. அது ஜாட பேசல இந்த பெண்களை அடிச்சுக்க முடியாது சார். சொந்த பந்தம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, பூரா குடும்ப பிரச்சனையும் இந்த தாலாட்டுல தான் கொண்டாந்து விடுவாங்க. பாத்துறீங்களா? நான் ஒரு கற்பனைக்கு சொல்றேன். நம்ம ஊருக்கு வாழ வந்த மருமவ மொத நாளே மாமியா கூட நாத்தனா கூட முடிபுடி சண்டை. இப்ப குழந்தை அழுகுது, குழந்தைக்கு தானே தாலாட்டு பண்ணோம். மொத நாள் மாமியா கூட போட்ட சண்டையை மனசுல வச்சுட்டு ஜாட பேசினா சார் தாலாட்டு பாட்டுல. எப்படி தெரியுமா?
எப்படி?
பூமியோ நல்ல பூமி, என் புண்ணியரும் நல்லவரு, புண்ணியரை பெத்தெடுத்த பெருங்குரங்கே தொந்தரவு, பெருங்குரங்கே தொந்தரவு.
ஆமா அப்பா.
அந்த அக்கா சேர்ல இருந்து குப்புற விழுந்து சிரிக்குது. ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆகுது, ஏன் மாமியால என்ன சொல்லி திட்டணும்னு ஆசைப்படுறோம், அதை இந்த கருவாயும் நம்ம ஊர்லயே கோயில் வாசல்ல சொல்றாண்டி ஆயா அப்படின்னு பாக்குது. அடுத்து நாத்தனா உட்காந்தால ரெண்டாள் லைன் நைசா நாத்தனா கூட்டா, மண்ணோ நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவரு, மன்னவர் கூட பிறந்தே மலை குரங்கே தொந்தரவு, மலை குரங்கே தொந்தரவு. ஒரே அடிதடி சார். நம்ம ஆண் சிங்கம் வந்து அதுதான் ஆம்பளைங்கிறது வந்து பார்த்தான். அம்மா பொண்டாட்டி அக்கா 3 பேர் சண்டை போடுறாங்க, குழந்தை அழுது இவன் தாலாட்டு பண்ணான். எப்படி தெரியுமா?
எப்படி?
யாரும் அடிக்கவில்லை, யார் அடிச்சும் இவன் அழல, தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு. அவன் ரூட்டை கொண்டு போய் எங்க விட்டான் பாத்தீங்களா
இப்படி விட்டு விட்டு தானே நம்மள 140 கோடியில கொண்டு போய் விட்டுட்டாங்களே. பாத்தியலா பாத்தியலா, கொரோனாவுல எல்லாம் கம்பெனியை மூடிட்டாங்க, யாரும் வேலைக்கு போகலைன்னாங்க.
சார்?
கொரோனாவுல மட்டும் 70 லட்சம் புள்ள பிறந்திருக்குங்கிறாங்க.
பாத்தீங்களா?
இந்த கொடுமையை எங்க போய் சொல்ல?
அப்ப இந்த சொந்த பந்தம் இன்னைக்கு சரியா இருக்கா சார்? யோசனை பண்ணி பாருங்க. ஒரு திருடன் கூட ஒரு வீட்டுல வந்து பூரா வந்து எல்லா நகையும் திருடிட்டு கிளம்புனா சார். அந்த அம்மா சொன்னிச்சு, இந்த இதை சொல்லி நிறைவு செய்யறேன். அந்த அம்மா சொன்னிச்சு, ஐயோ எய்த்த வீட்டுல தான் என் நாத்தனா இருக்கா, அவ வீட்லயும் போய் திருடிட்டு போய், இல்லாட்டி காலையில என்ன கிண்டல் பண்ணுவா கேலி பண்ணுவா அப்படின்னுச்சு. உடனே இவன் சொன்னான், ஆட போடி கூறுகட்ட செருக்கி, ஃபர்ஸ்ட் உன் நாத்தனா வீட்டுக்கு தான் போனேன், அங்க திருடினதுக்கு அப்புறம் அவ சொல்லித்தான் உன் வீட்டுக்கே வந்தேன் அப்படின்னா. அப்ப இன்னைக்கு சொந்த பந்தம் இந்த லட்சணத்துல இருக்க, இந்த சொந்த பந்தத்தை வச்சு மகிழ்ச்சியா இருக்க முடியுமா சார்? ஆனா இன்னைக்கு பணம் காசு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. அதனாலதான் கல்விக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சரஸ்வதி, கடவுள் சரஸ்வதி, அவரை வச்சு ஒரு புதுக்கவிஞன் கவிதை எழுதுனா, கல்விக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி கூட இன்றைய சூழலில் தன் பிள்ளையை ஒரு நல்ல பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் தன் கையில் இருக்கிற வீணையை விற்றோ அடகு வைத்தோ தான் படிக்க வைக்க முடியும்னு சொன்னா இன்னைக்கு காசு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது சார். சொந்த பந்தம் அவங்க சொல்றாங்கல்ல, தாயினுடைய பாசத்தை நாங்க ஏத்துக்கிறோம், தாயினுடைய பாசத்துக்கு ஈடு என்ன கிடையாது. ஆனா இந்த தாய் நம்மளுக்கு தேவையான சாப்பாடை செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க. கொடுத்ததோட மயக்கம் மட்டும் விழுந்துடுறாங்க. ஐயோ அம்மா மயக்கம் மட்டும் விழுந்தாங்கன்னு எடுத்துட்டு அல்ல அவசரமா கொண்டு போய் ஆஸ்பத்திரி சேர்க்கிறோம். டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்லுவாரு, உங்க அம்மாவுக்கு இதயத்துல அடப்பு இருக்குப்பா, ஆபரேஷன் பண்ணணும், ஒரு 7 லட்ச ரூபாய் செலவாகும்னு கேட்பாரு. நீங்க விரும்புகின்ற உறவுதான் உங்கள் தாய், இல்லைன்னு நான் சொல்லல. அந்த உறவை கூட இந்த உலகத்துல கொஞ்ச நாளைக்கு எமகிட்ட போகாம உங்க கூட தக்க வைக்கணும்னு சொன்னா, நல்ல மருத்துவத்தை கொடுக்கணும்னா கையில காசு இருந்தாதான் சார் கொடுக்க முடியும், இல்லாட்டி எதுவும் பண்ண முடியுமா சார்? இந்த பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே எனக்கு நீங்க ஒரு தொகை கொடுப்பீங்கல்ல, அந்த தொகையை நான் எடுத்து நேரா கொண்டு போய் என்னுடைய பிள்ளைகளுக்கு கட்டி அணைச்சு முத்தத்தை கொடுத்தா சந்தோஷம் இருக்குமா? நீங்க கொடுக்கிற காசுல ஏதாவது தின்பண்டத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்தா அந்த குழந்தை முகத்துல சந்தோஷம் இருக்குமா சார்?
தின்பண்டம்.
தின்பண்டம் வாங்கி கொடுத்தா தானே சந்தோஷம் இருக்கும். பாசம் இருக்கிறது உண்மைதான், அதை வெளிக்காட்டக்கூடிய மிகப்பெரிய ஊடகமே இந்த பணமா இருக்குங்கிற விஷயத்தை தான் நாங்க சொல்றோம். இந்த பணம் இல்லாம வாழ்க்கையில அந்தஸ்து மரியாதையே கிடையாது. ஒரு கல்யாண வீட்டுக்கு எல்லாம் போறோம், ஒரு கந்தலும் கிழிஞ்ச சட்டையை போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வரவேற்பு நல்லா இருக்குமா? நல்ல மிடுக்கா வேட்டி சட்டையை நல்லா கட்டிக்கிட்டு கார்ல போய் இறங்குனீங்கன்னா இந்த சமுதாயம் உங்களை மதிக்குமான்னு கேட்டா, இன்னைக்கு பணத்துக்கு மரியாதையை கொடுக்கிற சமுதாயமா இருக்கிறதுனால கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கறி வடுமாங்கா சுண்டக்கஞ்சி சுட்டவாழை மக்காச்சோளம் நீர்மோர் பேத்தனி இளநீ இராத்துக்கு கடமுட்டை கம்யூனிட்டி வெள்ளரிக்கை அவிச்சமுட்டை ஆஃப் ஆயில், இந்த சொந்த பந்தம் இது எல்லாமே டூப்பு, டப்பு தான் டாப்பு. எங்களுக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இந்த ஊர் மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி காசு கொடுத்தா தான் அவர் அப்பா, இல்லாட்டி ஆயிரம் டப்பா. காசு கொடுத்தா தான் அவர் டாடி, இல்லாட்டி பசங்க கூப்பிடுவான் வாயா கேடி. காசு கொடுத்தா தான் மம்மி, இல்லாட்டி அவங்க ஆயிடுவாங்க டம்மி. காசை கொடுத்தா தான் பெத்தவ கூட அம்மா, இல்லாட்டி அவ ஓரமா கடப்பா சும்மான்னு சொன்னா. இன்னைக்கு காசு இல்லாம எதுவுமே கிடையாது. பணமே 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 என்று சொல்லி நடுவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடம்ல.
ஓஹோ,
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்தா நாங்க முட்டாள், அவங்கள்ட்ட தோத்தரம்ல. நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க, பேசின பேமெண்ட்டை எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க, அவங்க 3 பேத்துக்கும் தேங்காய் மூடியையும் வாழைப்பழத்தையும் கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி பாராட்டி, இன்றைய சூழலில் அதிகம் தேவைப்படுவது சொந்த பந்தத்தை காட்டிலும் சொத்துவத்தே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு. கைகூடு நேரம் இல்லை, இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மணி நேரம் பேசக்கூடிய ஆளு இழுத்து பிடிச்சி உட்கார வைக்க சிரமமா இருக்கு. நான் சுருக்கிக்கிட்டேன், வீழ சுருக்க வைக்க முடியாது.
சொந்தம் சரியில்லையே. எங்க ஊர்ல பெரிய லாரி வச்சிருக்கான் 2 பேர். அதுல தம்பி பொண்டாட்டி எங்க ஊர்ல எல்லாருக்கும் காலையில பாயாசம் கொடுத்தான். எல்லாருக்கும் பாயாசம் ஊருக்கே கொடுத்தான். நான் கேட்டேன், என்ன பாயாசம் கொடுக்குற, என்ன விசேஷம்னு. எங்க மச்சாண்டார் கேரளாவுக்கு லாரி ஓட்டிட்டு போனவர் லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டு வந்தாரு. அதுல அவருக்கு 10 லட்ச ரூபா விழுந்திருக்கு. அதுக்கு தான் எல்லாருக்கும் பாயாசம். பரவாயில்லையே, இவ்வளவு ஒற்றுமையா இருக்கீங்களா? உங்க மச்சானுக்கு லாட்டரி விழுந்ததுக்கு நீ பாயாசம் கொடுக்குறேன்னு. அது ஒண்ணும் இல்லை, அந்த ஆள் சீட்டை தொலைச்சு போட்டான் அப்படின்னுச்சு. அதுக்கு அவ பாயாசம் கொடுத்துருக்கான். உறவு இன்னைக்கு சரியில்லைங்கிறாரு. ஆனா சொத்து, பணம், பணம் இருந்தா அம்பானி, பணம் இல்லைன்னா அம்போனி. பணம் இருந்தா ஹீரோ, பணம் இல்லைன்னா ஜீரோ. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்துல கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இறைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் இந்த உலகத்துல வாழவே முடியாதுன்னு. பணம் தான் சார் வாழ்க்கை. பணம் இருந்துச்சுன்னா தூரத்து சொந்த கூட சொந்த அண்ணம்பா, தூரத்து சொந்தமா இருக்கு, எங்க அண்ணன், எங்க மாமா, எங்க மச்சாம்பா. பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொந்த அண்ணனே சுத்தி விட்டுருவாங்க. இவர் யார் தெரியுமா, எங்க அப்பா இருக்காருல, அவர் பொண்டாட்டிக்கு பிறந்த மூத்த மையன் அப்படின்ட்டுருவாங்க. சொந்த அண்ணனை சுத்தி விட்டுருவான். இப்ப நான் இத்தனை மோதிரம் போட்டிருக்கேன், என்ன காரணத்துக்கு போட்டிருக்கேன்? ஏதாவது கறி விருந்துக்கெல்லாம் போனோம்னா நல்லா நிறைய கறி வைக்கிறாங்க, பெரிய ஆளா இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சார் பணம் தான் சார் வாழ்க்கை நிர்ணயிக்குது. இப்ப நீங்க ஹோட்டல்ல சாப்பிட போறீங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே நீங்க சப்ளையர் கட்டி பஸ் கொடுப்பீங்களா இல்லையா? ஏக்கா குடுப்பியா கொடுக்க மாட்டியா? எல்லாரும் கொடுப்பீங்கல்ல. நானும் சாப்பிட்டு முடிச்ச உடனே சப்ளையருக்கு டிப்ஸே கொடுக்க மாட்டேன். போன உடனே ஒரு 50 ரூபாய் கொடுத்துருவேன் சப்ளையர்கிட்ட.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தாங்க.
அப்ப கொடுக்கப்படாதுல, முதலே கொடுத்துடணும்டா 50 ரூபாய. அப்ப தாண்டா அவன் எல்லாத்தையும் அரைச்சு கொண்டாந்து வைப்பேன், தின்னு விட்டு ஓனர் தெருவில் விட்டு நம்ம வீட்டில் வந்துடலாம். கடைசியில் கொடுத்து என்ன பிரயோஜனம் வரப்போகுது? ஃபர்ஸ்டே கொடுத்துடணும் 50 ரூபாய. பல டெக்னிக் வச்சிருக்கேன். நான் கல்யாணத்துக்குள்ள சாப்பிட போனேன்னு வச்சுக்க, உடனே இலையில உட்காந்துட்டு அப்படி கேட்பேன், இது கேட்ரிங் கான்ட்ராக்டர் யாரு அப்படிம்பேன். அது சப்ளை பண்ற பையன்ட்ட தான் அவர் தான் அப்படி. அவரை கூப்பிடுங்க சார், நீங்க ஆவணி 13ஆம் தேதி ஃப்ரீயா இருக்கலாம், ஒரு 5000 பேர் சமையல் அப்படிம்பேன். ஆஹா, விஷயங்கார கொடுத்துட்டு போயிடுவார் நம்மள்ட்ட, ஃபோன் பண்ணுங்க சார் அப்படின்னு. கொஞ்ச நேரம் சென்று அவரே சப்ளையர்கிட்ட சொல்லி விடுவார், அந்த மோதிரம் போட்டிருக்காருல்ல, அவருக்கு என்ன கேட்கிறாரோ நிறைய ஃபுல்லா வைக்க அப்படிமா. சாப்பிட்டு விட்டு கைகள் போகும்போது விஷயம் கார்டை தூக்கி போட்டு நான் பாட்டில் வந்துடுவேன். பல டெக்னிக்கல் பயன்படுத்த வேண்டியது வாழ்க்கையில. வாழ்க்கையில பணம் தான் முக்கியம் அப்படின்னு பேசியிருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச பாசத்துக்குரிய அருமை அக்கா கோவை சொல்லரசி சத்யா அவர்கள். அனாதையா தெரியுது, பரவாயில்ல, அனாதையா தெரியுது.
ஹலோ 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 அக்கா, நல்லா கை தட்டுங்கக்கா எல்லாரும். பாவம், எங்க அணியில ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அனாதையா கை தட்டிட்டு இருக்கிறா. தட்டிட்டுடா, அப்பப்ப தட்டி விட்டுருடா. ஆமா ஆமா.